சாதனை நாயகனுக்கு.
என்னடா ஐயாவை பார்க்கறதுக்கு வந்து எல்லாரும் வந்து பரபரப்பாயிட்டுது. இப்போ இந்த தையிட்டி ரோட்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பரபரப்பாயிட்டு கலை நிகழ்வுகள் செய்ய வந்த தங்கச்சிமார் இப்போ சாதனையை பார்த்துட்டு தான் போய் கலை நிகழ்வுகள் செய்ய போயினோம். ஏன்னா வட்டால வந்து ஆக்களை ஏற்றுறாரு வெயிட்டுக்காண்டி, கிட்டத்தட்ட அஞ்சூறு கிலோ எக்ஸ்ட்ரா வேணுமென்றதுக்காண்டி. என்ன சாதனை எடுத்தால் சாதனை எடுத்தாலே வந்து கலப்பில்லா போகிற நீங்கள் வானில் ஏறி போகிறீங்க.
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு பத்து வருஷம் வரும் நினைக்கிறேன்.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இந்த என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, அறுபது வயதில் ஒரு ஐயா வந்து சாதனை செய்கிறார். ஐயான்னு சொல்லக்கூடாது, அவர் உண்மை அண்ணேன்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ, அதாவது ஒரு வட்டான்னு சொல்கிற ஒரு டாட்டாண்ட ஒரு வாகனம், அதை தான் இழுக்க போகிறார். அது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ, அதோட வந்து ஆக்களை மேலே போட்டு வெயிட்டுக்கு போட்டு ரெண்டாயிரம் கிலோ இழுக்கிறார். அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த தையிட்டியில் வந்து இன்றைக்கு தான் பொங்கல் நிகழ்வு செய்யணும். அங்கே அங்கே கலை நிகழ்வு இருக்குது, அது தான் நாங்கள் பதிவு போகிறோம். இப்படியே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. யாரும் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தருங்க நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு தையிட்டில் இருக்கிறேன். இது வந்து இவியல் பொங்கல் நிகழ்வு இன்றைக்கு தான் செய்யணும். இங்கே பொங்கல் நிகழ்வுன்னு செய்து அந்த அண்ணாண்ட சாதனை நடக்க போகுது. மங்கள விளக்கேற்றி நிகழ்வு ஆரம்பிக்கப்படுது. ஐயாண்ட சாதனையை எடுக்கிறதுக்கு இதில் தங்கச்சியில் நடந்து வந்துட்டு இருக்கோம். எல்லாரும் இங்கேருந்து பார்க்க போயினோம். அப்போ இந்த வட்டாத்தான் வந்து அண்ணா இழுக்க போகிறார். அப்போ எங்களை பிரபலிய யூடியூபர் நிசாந்தன் அண்ணா, கேஎஸ், அதோட விது எல்லாரும் வந்து உண்டா வரையினோம். ஆ வடிவா எடுக்கிறேன். கலை நிகழ்வுகள் செய்ய வந்த தங்கச்சிமார் இப்போ சாதனையை பார்த்துட்டு தான் போய் கலை நிகழ்வுகள் செய்ய போயினோம்.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
இவர் யாருன்னு நான் சொல்கிறேன், இவர் கலைவினோதம் அண்ணான்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சுக்கார். இவர் எனக்கு யூடியூப்பில் பழக்கம். அது மட்டும் இவர் எனக்கு முதல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆம், வேறு ஒரு சேனலில் நான் இருந்ததில் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆம். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து நாங்கள்ட்ட சொல்கிற சொல்ல வழுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு ஆள் சாதனையை தான் பார்க்க இங்கே வந்து நாங்கள். என்ன மாதிரி இருந்தா அவர் இழுத்ததை பார்த்து உங்களுக்கு?
உண்மையில் நான் வேறு சாதனைகள் பார்த்துருக்கிறேன். இப்போ சின்ன வயதில் வந்து அந்த சேண்டோண்டு உடம்புல எல்லாம் அந்த வாகனங்கள் ஏற்றுற எல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ஓ
இந்த இவற்ற வீடியோ ஏற்கனவே ஒருக்கா பார்த்துருக்கேன். அந்த தாடியில் கட்டி வாகனத்தை இழுத்தது. ஆனால் காதில் நட்டுகள் வச்செல்லாம் பூட்டி இழுத்தது உண்மையில் ஒரு பிரமிப்பு.
நான் அண்டைக்கு தான் பார்த்தேன்.
ஓ
ஆனால் நான் அண்டைக்கு பார்த்தேன், அழகு காதில் குத்தி இழுத்ததை பார்த்தேன். பருத்துறையில் பார்த்தேன். இந்த இது அந்த நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ இவர் இது இவர் வந்து கணக்கடத்தை செய்து கொண்டிருக்கார்.
ஆ ஆ. இது கொஞ்சம் உண்மையிலோ.
இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் அவர் இழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு களைப்பும் இல்லை. சரி, ஒரு அந்த ரியாக் ரியாக்ஷன் வந்து ஒன்றுமே காட்டே இல்லை.
ஓ
ஏன்னா அந்த நோவுற அது நாங்கள் சும்மா காதில் தொடவே சரியாக நோவுற மாதிரி இருக்கிறது அது ஒரு நுள்ளி நாள் சரி.
ஓ
ஆனால் வித்தியாசமாக அவர் அந்த அவருக்கா இழுத்து முடிச்சிட்டார்.
இழுத்து முடிச்சிட்டார்.
ஐயா பின்னுக்கு வார உண்மையில ஐயாக்கா அந்த முறையான பயிற்சி என்றபடியாக தான் அது அவருக்கு சாத்தியமானது.
ஆ பின்னுக்கு வாரார். ஓ ஓ இப்படியே காலையிலே தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல்.
ஏன்னா
இப்போ அண்ணன் இழுக்க போகிறத வந்து எல்லாரும் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அண்ணா வந்து காதில் வந்து இழுக்கிறதுக்கு செட் பண்ணி கொண்டிருக்கணும், பூட்டி இழுக்கிறதுக்கு காதால். முறைக்கு வந்து இவர் வந்து கன்னடத்தில் வந்து சாதனை செய்தவர். அதில் இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் தொட்டு பருத்துறை போகிற ரோட்டில், அதாவது தொண்டமானது பின் ரோட்டில் வந்து தையிட்டி என்ற இடத்துல இன்றைக்கு வந்து சாதனை செய்கிறதுக்கு வந்து நிற்கிறார். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்படி எஸ்கேப் பண்ணாமல் திறந்து பாருங்க, என்ன நடக்குன்றதை பார்ப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இப்போ வாகனத்தை அசைச்சு பார்க்குறார். வாகனம் இப்படி அசையுதுன்னு பார்க்குறதுக்கு அசைச்சிட்டு தான் கயிறு கட்டிட்டு இழுக்க போகிறார். என்னென்னா ஐயாவை பார்க்குறதுக்கு வந்து எல்லாரும் வந்து பரபரப்பாயிட்டுது. இப்போ இந்த தையிட்டி ரோட்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பரபரப்பாயிட்டு அவ்வளவு ரோடு ஃபுல்லாகவே இப்போ ஆக்களா. அதில் பார்த்தீங்கன்னா ஃபொரினஸும் போயினோம். என்னடா வட்டால வந்து ஆக்களை ஏற்றுறார் வெயிட்டுக்காண்டி, கிட்டத்தட்ட அஞ்சூறு கிலோ எக்ஸ்ட்ரா வேணுமென்றதுக்காண்டி சின்ன பிள்ளைகளை ஏற்றி தான் இப்போ அண்ணா இழுக்க போகிறார்.
பாராட்டுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சாதனை நாயகன் எமது சாதனைகளை தொடர்ந்து இங்கே வழங்க வேண்டும். அவருக்கு நமது தை தையிட்டி மக்கள் மீண்டும் நன்றியை கூறிக்கொண்டு அவருக்கு எப்போதும் ஒத்துழைப்பாக இருப்போம் என்றும் இந்நேரம் கூறிக்கொள்கின்றோம். தற்பொழுது பிரதேச சபையினுடைய வலிவடக்கு தெல்லிப்பளை பிரதேச சபையினுடைய நிலைய பொறுப்பதிகாரிகள் அவர்கள் பொன்னாடையினை போட்டி கௌரவிக்கின்றார்கள்.
உங்கள் கரகோஷம் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கான மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக நமது கலைமகள் சாதனை நாயகனுக்கு எம்மதான ஒரு சிறிய தொகையினை அந்த அன்பளிப்பு அன்பளிப்பை வழங்குவதற்காக ஊரணி கனிஷ்ட வித்தியாசாலையைச் சேர்ந்த அதிபர்.
இப்போ வந்து இழுக்க வழுக்கிட்டார். சில்லெல்லாம் சுற்றுது பாருங்க. உள்ள ரெண்டாயிரம் கிலோ வெயிட்டுக்காண்டி ஆக்களே மேட்டி கிடக்குள்ள பாருங்க, இழுத்து கொண்டு போறார். எல்லாரும் வந்து கை தட்டி அவருக்கு உற்சாகம் செலுத்தினோம். அண்ணா வந்து கர்நாடகத்தை கணக்க சாதனை செய்தவர், தாடியாலையில் அமர்த்து சாதனை செய்தவர். இன்றைக்கு வந்து காதால் இழுத்து சாதனை செய்கிறார். கிட்ட போயிடுங்க. ரோட்டே பாருங்க, ஆக்களால் வந்து நிரம்பி இருக்குது. அன்னைய சாதனை செய்கிறார், வாகனத்தை எடுக்கிறான்னு கேள்விப்பட்டு ரோட்டே வந்து ஃபுல்லாக நிரம்பிட்டு. ஓ
ஐயா
சொல்லுங்க, வணக்கம் தானே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
ஓ
உங்களோட பேரை சொல்லி போட்டு இந்த இன்றைய சாதனை முயற்சி தொடர்பான உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
ஓ ஓ என்ன செல்லையா திருச்செல்வம் என்னுடைய பெயர். நான் வந்து நீண்ட காலம் உலக சாதனை செய்திருக்கேன், பத்து வருஷத்துக்கு மேலே. அதுவே நான் தையிட்டியில் செய்கிற மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் எங்களோட ஊரில் நான் செய்யலைன்னு சொல்லி ஏழு எட்டு வருஷமாக முயற்சி செய்த நான் இன்றைய தான் எனக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது ஏற்படுத்தி தந்த வசந்த மோகனுக்கும் இந்த வாசியாளர் நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். ஒன்று நானூறு மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்திருக்கேன். ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் ஒன்றரை கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்கிறேன். நாற்பது பத்தொம்பது செகண்டில் பத்தொம்பது நிமிஷத்தில் ஒன்றரை கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறேன். தாடியில் அஞ்சூறு மீட்டரும் தலைமுடியில் அஞ்சூறு மீட்டரும் இருபது நிமிஷத்தில் இழுத்திருக்கேன். மற்றது இந்த யாழ்ப்பாணத்தில் இழுத்துருக்கிறேன். ஒரு டிராக்டரை பெட்டியோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வெயிட்டை ஐம்பது மீட்டர் கழுத்தில் கட்டி இழுத்துருக்கேன். அஞ்சாவது உலக சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன். இந்தியாவில் வந்து அஞ்சூற்றி பத்து மீட்டர் நான் நினைக்கிறேன் பதினஞ்சு நிமிஷத்தில் இழுத்துருக்கேன்.
என்ன வாகனம் அது?
அது பட்டா ஆயிரத்தி எழுநூறுவா ஆக்களை இப்படி தான் ஆக்களை ஏற்றி தான் எடுத்து.
அடுத்து
இந்த சாதனை பய பயணங்களுக்கு, இந்த சாதனை முயற்சிகளுக்கு நீங்கள் எப்படியான பயிற்சிகளை செய்கிறீங்க?
பயிற்சி நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் இந்த ஓடுறது, சைக்கிள் ஓட்டம், மற்றது ஜிம்மு, அப்படி பயிற்சி செய்து கொண்டு தான் இருக்கேன்.
எனக்கு எத்தனை வயசு ஐயா?
அறுபது.
அறுபது
இது எத்தனை சாதனை உங்கள்கிட்ட?
இது ஆறா ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். மற்ற அதை விட சாதனை என்று கணக்கு எக்கச்சக்கமான சாதனை செய்திருக்கேன்.
சாதனை என்று சொல்ல
அறுபது டிராக்டரை நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன். ஓ ரெண்டு ரெண்டு டிராக்டரை எதிரும் புதிருமாக ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சில்லு. மற்றது வந்து எழுநூறுக்கு ந எழுநூறுக்கும் மேற்பட்ட நாவாம்பு பிடிச்சிருக்கிறேன். அப்படி நிறைய சாதனை செய்திருக்கேன். வாகனங்கள் இழுத்திருக்கிறேன். தலைமுடியில் ஒரு கிலோமீட்டர் அதே சாதனை சாதனை உலக சாதனை இல்லை. இந்த உலக சாதனை இந்த அஞ்சும் தான் இந்த உலக சாதனை.
நீங்கள் இப்ப சாதனை முயற்சி முதல் முதல் என்ன சாதனை தொடங்கினீங்க?
மற்ற கா
எத்தனை வயதுல அந்த சாதனை பயணத்தை தொடங்கினீங்க?
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு பத்து வருஷம் வரும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஒரு கிலோமீட்டர் இழுத்துருக்கேன். அது சாதனையாக தான். டிப்பர் இழுத்துருக்கேன் தலைமுடியில் வாட்டி, அது பத்து மீட்டர்.
எப்படி இப்படி சாதனை செய்யணும்னு என்ன ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
அது நான் நீண்ட காலம் எனக்கு ஒரு என்ன மனதில் இருந்து கொண்டு இருந்தது, சாதனை ஒன்று செய்யணும் செய்யணும்னு. அந்த நேரம் எங்களோட நாட்டு சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போச்சு. இப்பான் அது எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த நெச்சது இப்பான் அது இதை நடந்து கொண்டிருக்கு.
நடந்து அடுத்த கட்டமாக ஏதாவது சாதனைகள் செய்யணும்னு ஐடியா?
செய்வேன், வேறு என்ன செய்வேன், செய்கிறதுக்கு வேறு முயற்சி நடக்குதோ முயற்சி செய்து
சாதனை பயணத்துக்கு குடும்பத்தவர்களினுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
குடும்பத்தால் ஒத்துழைப்பு இருக்குது. இப்போ இதில் பூட்டுனதெல்லாம் மான் தான், என்னுடைய மான் தான்.
ஆ,
மகன
இழுக்கும் போது வலிக்காதா?
இல்லை இல்லை, ஒரு ஒரு இதுவுமே இல்லை.
ஒரு இது ஒரு நோவும் இருக்காது என்ன?
பழகின பழகிடுச்சு.
போ பூட்டி பூட்டி அதுக்கு பழகி.
இன்றைக்கு நிகழ்த்திய சாதனை எப்படி இருக்கு? ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்ன?
ஏன்னா மகிழ்ச்சியான சந்தோஷமாக இருக்கேன். நான் ஊரில் செய்ததை பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் இந்த ஊரில் செய்கிறது நான் ஏழு எட்டு த ஏழு எட்டு வருஷமாக எடுத்த முயற்சி இன்றைய தான் எனக்கு கைகூடி இருக்கு.
கையோட
சரி, உங்களோட சாதனை பயணங்கள் தொடர எங்கள்ட வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்ன சாதனை எழுத்தால் சாதனை எழுத்தாலே வந்து கலப்பில்லா போற நீங்க வானிலை ஏறி போறீங்க.